ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த காணொளிக்கு தலைப்பு யார் ரோல் மாடல்? ஆம், இந்த காலத்திற்கு ஏற்ற தலைப்பாக இது இருக்கும். அதாவது யாரை பின்பற்றி நாம் வாழ்வது, யாருடைய வழிகாட்டுதலின் பிரகாரம் வாழ்வது. தற்காலிக இளைய சமுதாயத்திற்கு, குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு நாம் கோடிட்டு காட்ட வேண்டியது ஆச்சாரியர்கள் மற்றும் ஆழ்வார்கள் காட்டிய வழிவகைகளை, அவர்களுடைய வாழ்க்கை குறிப்புகளை நாம் புரிய வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய ஆழ்வார்கள், ஆச்சாரியார்கள் மற்றும் ஆழ்வார்களுடைய வாழ்க்கை குறிப்புகளையும் அவர்களுடைய வழிகாட்டுதல் பிரகாரமும் இந்த இளைய சமுதாயம் நோக்கி பயணிக்கும். இதை நாம் செய்ய தவறிய காரணத்தினால்தான் யாராரையோ அவர்கள் ரோல் மாடலாக, அதாவது பின்பற்றி கொண்டிருக்கின்றனர். அவர்களுடைய பின்பற்றுதல் தவறுதலாக இருக்கும் பட்சத்தில் அது மொத்த வாழ்க்கையுமே தவறான பாதைக்கு கொண்டு சென்றுவிடும். அப்பொழுது குறிப்பாக ஆச்சாரியர் எடுத்துக்கொண்டால் ஸ்ரீ ராமானுஜ ஆச்சாரியார், வைணவத்தின் மிகப்பெரிய ஆச்சாரியார், ஸ்ரீ வைணவத்துடைய மிகப்பெரிய ஆச்சாரியார். அவருடைய வாழ்க்கை குறிப்புகளையும் அவர் எவ்வாறு வாழ்ந்தார், அவர் நமக்கு போதித்த கருத்துக்கள் என்ன, இதையெல்லாம் இளைய சமுதாயத்திடம் கொண்டு சேர்க்க வேண்டும். அடுத்ததாக 12 வைணவ ஆழ்வார்கள் திவ்ய பிரபந்தம் என்னும் தமிழ் வேதம் வாயிலாக அவர்கள் உரைத்த கருத்துக்கள் என்ன, பகவானிடம் எப்படி சரணாகதி அடைய வேண்டும் என்பதை குறித்து தெளிவாக விளக்கியுள்ளார்கள். ஒரு மனிதன் எப்படியெல்லாம் அன்பு செலுத்த வேண்டும், குறிப்பாக பகவானிடத்தே எப்படி அன்பு செலுத்த வேண்டும், பகவானிடம் அன்பு செலுத்த துவங்கினாலே ஏனைய மற்ற அனைத்து உயிர்களிடமும் அனைவரும் அன்பு செலுத்துவார்கள். காரணம், பகவானுடைய பக்தன் அனைத்தையுமே நேசிப்பான். ஏனென்றால் எல்லாம் அவருடைய படைப்பே அல்லவா? ஆதலால் நாம் இளைய சமுதாயத்திற்கு வழிகாட்ட வேண்டியது ஆச்சாரியார்கள் காட்டிய வழியையும் அவர்களுடைய வாழ்க்கை குறிப்புகளையும், தொடர்ந்து ஆழ்வார்கள் அருளிய பிரபந்த பாசுரங்களையும் ஆழ்வார்களுடைய வாழ்க்கை குறிப்புகளையும் நாம் அவர்களுக்கு தெளிவாக புரிய வைத்தால்தான் அவர்களுடைய பிற்கால வாழ்க்கை நன்றாக அமையும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. வாருங்கள், இந்த திவ்ய கைங்கரியத்தை நாம் இளைய சமுதாயத்திற்கு கொண்டு சேர்ப்போம். மிக்க நன்றி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.